இந்த தங்கையின் கேள்வின்ற சிறப்பு நிகழ்ச்சி மூலமாக வாலிபர்களாகிய உங்களை சந்திக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இப்பயும் நம்ம கூட பேசுறதுக்காக திவ்யாக்கா வந்திருக்காங்க. ஹலோக்கா.
Hi Breeze.
அக்கா, இப்பயும் வாலிபர்கள் சார்பா ஒரு சில கொஸ்டின் உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்படுறேன்க்கா.
கண்டிப்பா பிரீஸ்.
அக்கா, சின்ன வயசுலயே நிறைய நிராகரிப்பு, அவமானங்கள், தோல்விகளை சந்திக்கிறதுனால என்ன ஆகும்னா, இந்த யங் ஸ்டேஜ்லயே வந்து நிறைய தாழ்வு மனப்பான்மைகள் வரும்க்கா. வாலிப காலத்துல வந்து அது ரொம்ப கஷ்டப்படுவாங்க அதை ஃபேஸ் பண்றதுக்கு. இப்படிப்பட்ட வாலிபர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்கக்கா?
அது ஆக்சுவலா வாலிபர்கள் கோ த்ரூ பண்ணக்கூடிய ஒரு பிக்கெஸ்ட் சேலஞ்சுன்னு சொல்லலாம். அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், அந்த தாழ்வு மனப்பான்மை நமக்குள்ள வரும் பொழுது நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. நம்மளே நம்மளை ஐசோலேட் பண்ணிக்குவோம். யாரையும் நமக்கு பிடிக்காது, யாருடைய அன்பையும் நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் மத்தவங்களால நேசிக்கப்படுறேனா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துடும். என்னால எதையுமே கான்பிடென்ட்டா பண்ண முடியாது. என்னோட வாழ்க்கையில நான் அப்படிதான் கோத்ரூ பண்ணேன். ஏன்னா நான் வளர்ந்த சூழ்நிலைகள், என்னுடைய குடும்ப சூழ்நிலைகள், மத்தவங்க எங்க குடும்பத்தை பார்த்த விதம், எங்க சொந்தக்காரவங்க எங்க குடும்பத்தை பார்த்த விதம், எங்களை பார்த்த விதம், இது எல்லாமே தான் வந்து என்னைய டிஃபைன் பண்ணிருச்சு. இப்ப திவ்யா அப்படின்னா யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னை சுத்தி இருக்கவங்க என்னை என்ன சொல்றாங்க, என்னோட ஃபேமிலி என்னை என்ன சொல்றாங்க, என்னோட சொந்தக்காரவங்க என்னை என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி மத்தவங்க என்னை குறிச்சு என்ன சொல்றாங்கிறத நான் யோசிச்சு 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 அது சரியா இல்லைங்கும் பொழுது நான் என்ன ஆகுறேன், தாழ்வு மனப்பான்மைக்குள்ள போயிட்டேன். இப்ப ரொம்ப டிப்ரெஷனுக்குள்ள இருந்தேன். ஆனா தாழ்வு மனப்பான்மையில இருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு சிம்பிளஸ்ட் டிப் என்ன அப்படின்னா, நீ யாரு அப்படிங்கிறத நீ தெரிஞ்சுக்கும் பொழுதுதான் அந்த தாழ்வு மனப்பான்மையில இருந்து வெளியே வர முடியும். அதாவது ஐடென்டிட்டி, நான் யாரு, நான் யாரு, ஏசப்பாவுடைய பிள்ளை. நான் ஆண்டவரை ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தான், ஏசப்பாவை என்னுடைய வாழ்க்கையில நான் ரிசீவ் பண்ணதுக்கு அப்புறமா தான், சரி எனக்கும் ஒரு தகப்பன் இருக்கிறாரு, என்னுடைய வார்த்தைகளை கேட்க, என்னுடைய கண்ணீரை துடைக்க, நான் அமைதியா இருக்கும் பொழுது என்னோட பேச, எனக்காகவே என்னைய நேசிக்கிற ஒருத்தர் இருக்கிறாரு, அது ஏசப்பான்னு சொல்லி என்னோட வாழ்க்கையில நான் அவரை ருசிக்கும் பொழுதுதான் நான் அந்த தாழ்வு மனப்பான்மையில இருந்து வெளியே வர முடிஞ்சு.
அதாவது ஆண்டவருக்குள்ள நான் யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா ஈஸியா அந்த தாழ்வு மனப்பான்மையிலிருந்து நம்மளால வெளியில வர முடியும்னு நீங்க சொல்றீங்கக்கா.
கரெக்ட். தாழ்வு மனப்பான்மைங்கிறது ஒரு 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 பெரிய விஷயம். அதுக்குள்ள நிறைய விஷயங்கள் அடங்கி இருக்கு. அது வந்து ஒரு நாள்ல அந்த தாழ்வு மனப்பான்மை வந்து ஏற்பட்டுறாது. நாளடைவுல நீ கோத்ரூ பண்ற பிரச்சனைகள், நீ சந்திக்கிற அவமானங்கள், சந்திக்கிற தோல்விகள், அது எல்லாமே வந்து உன்னைய நீ இப்படிதான் அப்படின்னு உன்னைய டிஃபைன் பண்ணி உன்னைய ஒரு தாழ்வு மனப்பான்மைக்குள்ள தள்ளிரும்.
நிச்சயமா.
அப்படி தள்ளும் பொழுது நீ என்னாவ, யாரையுமே உன்னைய நெருங்க விட மாட்ட. யாரை பார்த்தாலும் உனக்கு ஒரு எரிச்சல் வரும், ஒரு கோபம் வரும், யாருமே எனக்கு இல்ல, நான் ஏன் வாழணும் அப்படிங்கிற ஒரு தாட்ஸ் வரும். அப்படிதான் எனக்கு வந்துச்சு. ஏன் நான் இருக்கணும், என்னை நேசிக்கிறதுக்கு யாருமே இல்ல, இந்த குடும்பத்துல இவ்வளவு பிரச்சனைகளை நான் சந்திக்கிறேன், இந்த சின்ன வயசுலயே இவ்வளோ பெரிய பாரம் என் மேல இருக்கு, நான் ஏன் வாழணும் அப்படின்னு சொல்லி எனக்குள்ள ஒரு அந்த தாழ்வு மனப்பான்மை நிமித்தம் நான் வாழவே கூடாது, என்னோட வாழ்க்கையவே நான் மாய்த்து கொள்ளணும்ன்ற எண்ணங்கள் கூட அநேக நேரம் எனக்கு வந்திருக்கு. ஆனா ஒரு பிரேயர் மீட்டிங் போகும் பொழுது கடைசி ரோல நின்னு ஏசப்பா அப்படின்னு சொல்லி நான் அழுகும் பொழுது, நான் ஏன் அழுகிறேன், எதுக்கு அழுகிறேன் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஆனா எனக்கும் ஏசப்பாவுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா அந்த கண்ணீரை ஏசப்பா பார்த்தாரு. எங்க அப்பாவுடைய அடிக்ஷனுக்காக நான் அழுகிறேன், எனக்கு வார்த்தையால சொல்லி ஜெபிக்க தெரியல. அப்பயுமே அந்த மீட்டிங்குள்ள போகும் பொழுது நான் ஒண்ணுமே இல்ல, நான் யாராலையும் மதிக்கப்படாத ஒரு ஆளு, நான் எதுக்குமே பிரயோஜனமே இல்லாத ஒரு ஆளு அப்படின்னு சொல்ற ஒரு மனநிலையோட தான் அந்த பிரேயருக்கு போறேன். ஆனா ஆண்டவர் என்னோட பேசும் பொழுது, ஆண்டவர் நான் இருக்கேன் நீ அழாதன்னு சொல்லும் பொழுது எனக்கு அவ்வளோ ஒரு பெரிய ஹோப் கிடைச்சிச்சு. அப்ப ஆண்டவருக்குள்ள நான் யாரு அப்படிங்கறத நான் தெரிஞ்சுக்கும் பொழுது இந்த தாழ்வு மனப்பான்மைங்கிறது என்னோட வாழ்க்கையில இருந்து கண்டிப்பா ஆண்டவர் வேரோடு பிடுங்கி எரிஞ்சிருவார்.
சூப்பர்க்கா. அதாவது ஆண்டவருக்குள்ள நான் யாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது எதன் மூலமா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கக்கா?
ஆண்டவருக்குள்ள நம்ம யாருங்கிறது தெரிஞ்சுக்கிறது எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, வேதம் என்ன சொல்லுது, நீ அதிக அதிகமா வேதத்தை வாசிக்கும் பொழுது, அதிக அதிகமா ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருக்கும் பொழுது, ஃபர்ஸ்ட் நான் வந்து ஜெபிக்கும் பொழுது எனக்கு வந்து பைபிளை குறிச்சு அவ்வளவா தெரியாது.
ம். ம்.
ஏசப்பான்னு இருக்காருன்னு தெரியும், அவர் எனக்காக மரிச்சாருங்கிறது தெரியும். ஆனா நான் வேதத்தை அனுதினமும் வாசிக்கணும் அப்படிங்கறதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா உண்மையா நான் ஆண்டவர்கிட்ட சரண்டர் பண்ணும் பொழுது அந்த ஆசையையும் தாகத்தையும் ஆண்டவர் கொடுக்கிறாரு. அப்ப வேதத்துல என்ன போட்டிருக்கு, நீ என்னுடையவள் அப்படின்னு போட்டிருக்கு, நீ என்னுடையவன் அப்படின்னு போட்டிருக்கு.
ம்.
யார் அப்படி உரிமை பாராட்ட முடியும்? இந்த உலகத்துல எல்லாருமே ஏதாவது ஒரு நோக்கத்தோட தான் நம்மளை நேசிக்கிறாங்க இல்லையா? நான் நல்லது பண்ணா என்னை நேசிப்பாங்க, நான் சப்போஸ் ஏதாவது தப்பு பண்ணிட்டேன்னா என்னை வெறுப்பாங்க. ஆனா ஏசப்பாவுடைய நேசம், ஏசப்பாவுடைய லவ் வந்து எப்படிப்பட்டதுன்னா, நீ என்னுடையவள்னு சொல்லி சொந்தம் பாராட்டுகிற ஒரு லவ். நீ எப்படிதான் இருந்தாலும், நீ என்னதான் தப்பு பண்ணாலும், நீ ஆண்டவர்கிட்ட போய் ஏசப்பா என்னை மன்னிச்சிருங்கன்னு கேட்கும் பொழுது ரெண்டு கரம் நீட்டி வா மகளே வா மகனேன்னு சொல்லி அரவணைக்கிற ஒரு அன்பு தான் வந்து ஏசப்பாவுடைய அன்பு. அந்த அன்பு நம்ம எப்படி ருசிக்க முடியும்? அதிக அதிகமா நம்ம அவரோட வார்த்தைகளை படிக்கும் பொழுது. ஏன்னா இப்ப நீ யோசிச்சு பாரு, இப்போ ஒரு சயின்ஸ் புக் இருக்கு, அந்த சயின்ஸ் புக்ல என்ன இருக்குங்கிறத நீ எப்படி தெரிஞ்சுக்குவ? அந்த புக்கை படிக்கிறப்பதான் அந்த எக்ஸ்பெரிமெண்ட் என்ன, அந்த எக்ஸ்பெரிமெண்டோட அவுட்புட் என்ன அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரியும்.
படிச்சாதான் தெரியும். ம்.
அப்ப அவருடைய வார்த்தைகளை படிக்க படிக்கும் பொழுதுதான் அவர் எப்படிப்பட்டவர், இயேசு எப்படிப்பட்டவருங்கிறத உன்னால அறிஞ்சிக்க முடியும்.
ம்.
அப்ப ஏசப்பா இவ்வளோ பெரியவரா இருக்கிறாரு, அவ்வளோ பெரிய தேவன் என்னைய நேசிக்கிறாருங்கிறப்ப நான் எவ்வளவு ஒரு ப்ரிவிலேஜ்டா ஃபீல் பண்ணுவேன், நான் எவ்வளவு ஒரு சந்தோஷமா என்னையும் நேசிக்கிற ஒரு தகப்பன் உண்டுன்னு சொல்லி ஒரு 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 நம்பிக்கையையும் ஒரு உத்தரவாதத்தையும் கொடுக்கிற அன்பு தான் இயேசுவினுடைய அன்பு.
நிச்சயமாக்கா. நிச்சயமா.
அந்த அன்பை நம்ம ருசிக்கும் பொழுது, நான் ஏசப்பாவுடைய பிள்ளைங்கிற ஐடென்டிட்டி உனக்குள்ள வரும் பொழுது அந்த தாழ்வு மனப்பான்மையிலிருந்து கம்ப்ளீட்டா ஆண்டவர் வந்து உனக்கு விடுதலை கொடுப்பாரு.
ரொம்ப அழகா சொன்னீங்கக்கா. நிச்சயமாங்க. இன்னைக்கும் உங்களோட வாழ்க்கையில நீங்க தாழ்வு மனப்பான்மைக்குள்ள இருக்கீங்களா? அக்கா சொன்ன மாதிரி ஒவ்வொரு நாளும் வேதத்தை படிச்சு அந்த வேதத்தின் மூலமா நான் யாரு, ஆண்டவருக்குள்ள நான் யாரு, ஆண்டவர் எனக்காக எப்படிப்பட்ட காரியங்களை செய்து முடித்திருக்கிறாருன்றதை நீங்க தெரிந்து கொள்ளுங்க. நிச்சயமா கொஞ்ச நாள்லயே அந்த தாழ்வு மனப்பான்மையில இருந்து நீங்க கம்ப்ளீட்டா வெளியில வந்துருவீங்க.
தாழ்வு மனப்பான்மையில இருக்கிறேன், தனிமையில இருக்கிறேன், டிப்ரெஷன்ல இருக்கிறேன்னு சொல்லிட்டு உங்களோட டைமை நீங்க வந்து சோஷியல் மீடியால தேவையில்லாம ஸ்பெண்ட் பண்ணி இன்னும் டிப்ரெஸ்ட் ஆயிராதீங்க. இருக்கிற கொஞ்ச நேரத்தை ஆண்டவரோட நீங்க ஸ்பெண்ட் பண்ணுங்க. தெய்வ பிரசனம் உங்களை சூழ்ந்து கொள்ளுங்க. நிச்சயமா நீங்க போய் கொண்டிருக்கிற இக்கட்டான பாதையிலிருந்து ஆண்டவர் உங்களை வெளியில கொண்டு வருவாருங்க. நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாது நம்ம சூழ்நிலை. ஆனா ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னா போதுங்க. அதனால ஒவ்வொரு நாளும் வேதத்தை வாசிங்க, ஜெபம் பண்ணுங்க. அக்கா, இப்பயும் இதை பார்த்து கொண்டிருக்க வாலிபர்களுக்கு ஒரு சின்ன ஜெபம் பண்ணிடலாமாக்கா?
கண்டிப்பா. எங்களை அதிகமா நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, அப்பா உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம், உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம் சுவாமி. நன்றி ஆண்டவரே, நன்றி ஏசப்பா. நீ என்னுடையவள், நீ என்னுடையவன் என்று சொல்லி உரிமை பாராட்டுகிற ஒரு தகப்பன் எங்களுக்கு உண்டு சுவாமி. இந்த உலகத்துல நாங்க யாருங்கிறத அநேக நேரத்துல இந்த உலகத்துல இருக்கிற மனுஷங்களை நாங்க தீர்மானிக்க விட்டுருக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் உங்களுடைய கரத்துல கொடுக்கிறோம். நான் யாரு அப்படிங்கிறத, இயேசு என்னைய குறிச்சு என்ன நினைக்கிறாருங்கிறத நான் யோசிக்கும் பொழுது அந்த தாழ்வு மனப்பான்மையிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை வரும். ஏசப்பா, இந்த பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அவங்களோட கண்ணீரை துடைக்க ஆண்டவரே, அவங்களுடைய வேதனையில அவங்களுக்கு கை கோர்த்து அவங்கள கைதூக்க ஒரு தகப்பன் உண்டுங்கிறத நீங்க அவங்களோட பேசுங்க சுவாமி. இந்த உலகத்துல யாருனாலும் என்னன்னாலும் சொல்லலாம் ஏசப்பா. எவ்வளவோ அவமானத்தின் பாதையில அந்த பிள்ளைங்க கடந்து போய் கொண்டிருக்கலாம். ஆனாலும் ஆண்டவரே அப்பா, ராஜரீக ஆசாரிய கூட்டம் என்று சொல்லி ஆண்டவரே ராஜாத்திகளாக எங்களை பார்க்கிற எங்கள் தகப்பனுடைய கரத்துல நாங்கள் இருக்கிறோம் ஆண்டவரே. அதை அந்த பிள்ளைகள் மறந்து விடாத படிக்கு ஆண்டவரே ஏசப்பா, அவங்க ஒரு பிரின்சஸ், ஏசப்பாவுக்கு அவங்க ஒரு பிரின்சஸ்ங்கிறத ஆண்டவரே நீங்க ஞாபகப்படுத்துங்க ஏசப்பா. ஆண்டவரே நீங்க அப்பா உபயோகப்படுத்த போகிற கனமுள்ள ஒரு பாத்திரங்கள் ஆண்டவரே இந்த பிள்ளைங்க ஆண்டவரே. அப்படிப்பட்ட ஆண்டவரே அப்பா அந்த ஐடென்டிட்டியை, அந்த அடையாளத்தை இந்த பிள்ளைகள் புரிந்து கொள்ளத்தக்கபடியாக ஆண்டவரே ஏசப்பா உம்முடைய ஆண்டவரே அப்பா கரங்கள் அந்த பிள்ளைகள் மேல நீட்டும்படியாய் ஜெபிக்கிறோம். அவங்களுடைய கண்களை நீங்க திறந்தருளுவீராக நாங்க ஜெபிக்கிறோம்ப்பா. கேயாசினுடைய கண்களை திறந்த தேவன் ஆண்டவரே அந்த பிள்ளைகளை சுற்றி அக்கினி மதிலாய் நீர் சூழ்ந்திருக்கிறீர், நீர் அவர்களை நேசிக்கிறீங்கிற அந்த உண்மையை இந்த பிள்ளைகள் புரிந்து கொள்ள நீங்க கிருபை கொடுங்க. சத்ருவானவன் இந்த பிள்ளைகளோட வாழ்க்கையில பேசின எல்லா பொய்களையும், நீ எதுக்கும் பிரயோஜனம் இல்ல, நீ யாராலையும் நேசிக்கப்படல, உன்னால எதுவும் முடியாது, நீ அவ்வளவுதான்னு சொல்லி சத்ரு சொல்லுகிற பொய்யை இந்த பிள்ளைங்க கேட்காத படிக்கு ஆண்டவரே இயேசுவை மாத்திரம் நோக்கி பார்க்க நீங்க கிருபை கொடுங்க ஆண்டவரே. நன்றி ஏசப்பா. ஆண்டவரே உங்களுடைய கரத்துல இந்த அன்பு பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. ஆண்டவரே கர்த்தருடைய கரத்துல இருக்கிற பொக்கிஷங்களாக நீங்க பயன்படுத்த போறீங்க, அதற்காக நாங்க நன்றி செலுத்துகிறோம். நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. அன்பின் ஆண்டவர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல தகப்பனே, ஆமென்.
ஆமென்.